வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையிலே வந்திருக்கின்றேன். இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், தற்போது அண்மை காலங்களில் பாராளுமன்றத்திலே ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துக்காக அவங்களோட மார்க்கம் சம்பந்தமாக சில விடயங்களை அவர் எடுத்து சொன்னதுக்காக சில இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் நிறைய விமர்சனங்களை அவர் மீது குற்றச்சாட்டுகளையும் வச்சு கொண்டு வருகின்றார்கள். அது யாராக இருந்தாலும் கோபம் வரும். அது நானாக இருந்தாலும் எங்களோட சமயத்தை பற்றி எங்களோட தமிழ் மக்களோட செயல்பாட்டை பற்றி கதைச்சா யாருக்கும் அவரவர் இதுக்கு அவங்களுக்கு வர கோபத்தில் நியாயம் இருக்குது. எனவே அர்ஜுனா ராமநாதன் என்பவர் வந்து இங்கு வைக்கிற குற்றச்சாட்டை வச்சு நாங்கள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஐயா நாங்கள் எந்த விதமான அதுக்கு மாறுபட்ட கருத்துக்களை நாங்கள் சொல்ல விரும்பல. அது அவர் சொன்ன விடயங்களில் சில தவறான விடயங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அர்ஜுனா ராமநாதன் விடயத்தை வச்சு விடுதலை புலிகளையும் எங்களுடைய தேசிய தலைவர்களையும் தேசிய தலைவரையும் எங்களுடைய போராட்டத்தையும் கொச்சப்படுத்தும் முகமாக ஒரு நபர் கதைக்கிறார். அவரும் தனிநபர் தான் கதைக்கிறார். ஆனால் அவரும் அர்ஜுனா ராமநாதன் ஒரு தனிநபருக்கான இந்த நேரலை என்று சொல்லி போட்டு கடைசா ஆட்டை கடித்து மாட்டை கடித்து புலிகள் தலைவரில் ராஜீவ்காந்தியில் வந்து நிற்கிறார். அப்போ இவர் ஒரு வேறு செயல்பாடு வந்து தனிநபர் அர்ஜுனாவுக்கு எதிரான செயல்பாடு இல்லை, ஒட்டுமொத்தமாக விடுதலை புலிகளை தாக்கி எங்களோட தமிழ் மக்களையும் தாக்கும் முகமான ஒரு கருத்து தான் அவர் முன்வைக்கிறார். அவர் அதாவது சைவராஜ் ஜோ ஜோனுசோ என்ற ஒரு பேர், அவர் பேரை சொல்லவே பெரிய இதாக இருக்குது. இந்த இருக்கிற நபர் தான். அவருடைய கருத்தை கேளுங்க.
டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதனா பார்லிமெண்ட் மெம்பர். இந்த வீடியோ ஸ்பெஷலி ஒரு தனி நபரான டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதனா பார்லிமெண்ட் மெம்பர் அவருக்கு பதிலா இதுல ஒரு தமிழ் சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ ஒரு புண்படுத்துறதுக்கோ அப்படி ஒரு ஹர்ட் பண்றதுக்கோ இல்லை.
அவர் இப்படி சொல்லிப்பட்டு இப்படி கதைக்கிறார் பாருங்க,
இது தெளிவு கொடுக்கிறது. இது கொஞ்சம் காரசாரமா இருக்கும், தயவு செய்து கேளுங்க. முஸ்லிம் சகோதரருக்கு இப்ப கூட சொல்றேன், முதுவெலும்பு உள்ள ஒரு சமுதாயம் அவங்க நீங்கள் எல்லாம் முதுவெலும்பு மூளை உள்ள சமுதாயமா இருங்க. இருபது வீதம் மூளை உள்ள ஆட்கள் மட்டும் வச்சு ஒரு சமுதாயம் உருப்படாது. ஏன் என்று சொல்றேன்னு கே கேளுங்க.
எவ்வளோ இனத்தோஷத்தை கற்கிறாருன்னு பாருங்க.
ஆமா டாக்டர், இந்த இவருக்கு யாரோ பார்லிமெண்ட்ல சொன்னாங்க கிறுக்கு டாக்டர்னு சொல்லி, சைக்கோலோ டாக்டர் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, நான் சொல்லல, எல்லாருக்கும் அது தெரியும் அவருடைய நடவடிக்கைகள்ல.
ஆனால் அர்ஜுனா டாக்டரோட நீ சரியான கிறுக்கு ஒரு நபராக இருக்கிறாய்.
அவரே சொல்றாரு டயஸ்போரா போட்ட பிச்சையில வந்திருக்குன்னு, பிச்சைக்கார மந்திரி ஒன்றுன்னு சொல்லலாமா? ஆமா சொல்லலாமா? ஆ, அதை தான் கேட்கிறேன். பிச்சைக்கார பிச்சை எடுத்த கொந்திராத்து செய்யற மந்திரி என்று சொல்லி அவரை இங்க அனுப்பி இருக்கிறாங்க. யாருடைய இருக்கிற நல்ல கோ எக்ஸிஸ்டன்ஸ் இல்லாம ஆக்குறதுக்கு கொன்ட்ராக்ட் செய்யறாரோன்னு சொல்லி வெளிநாடுகள்ல கான்ட்ராக்டோ இல்லாட்டி போனா இலங்கை நல்லா இருக்கு, வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களோட கான்ட்ராக்ட் செய்யறாரோ, அப்படித்தான் அவரோட பேச்சு.
ம்
ஏன் நான் சொல்றேன்னா, பை ஃபோர்ஸா முஸ்லிம் அஹ், பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்களா? எந்த அப்பன் இப்படி செய்யறான்? கிறுக்குமாய் கதை கதைக்க கூடாது. அதை தான் சொல்றேன். எனக்கும் ஒரு மக இருக்கிறா, பதினெட்டு வயசுக்கு மேல, இருபது வயசுக்கு மேல. அல்ஹம்துலில்லாஹ், இன்ன வரைக்காட்டி அவ படிக்கிறா, மாஸ்டர் செய்றா, கல்யாணம் முடிச்சு இல்லை. சரி, இந்த மாதிரி இப்ப எல்லாமே யோசிக்கிறாங்க. அந்த பழைய டப்பா யோசனை டாக்டர் அந்த தலையில இருந்தா வெளியே எடுத்துருங்க. ரெண்டாவது, வலி இல்லாம வந்து வலி என்ன ரெப்ரசன்டேட்டிவ் பொறுப்புதாரி பெண் சார்பா பிரைட் சார்பா இருக்கிறது. அது இஸ்லாமிய ஒரு ஒரு கண்டிஷன், நிக்காவுடைய கண்டிஷன் உண்டு. அது எந்த அப்பனுக்கு பிறந்தவன் வந்தாலும் மாத்துறது இல்ல, அது டிவைன், அல்லா தாலா தீர்மானிச்சது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். அதனாலதான் அவங்க செஞ்ச வேக்கி அது சுன்னத்தை சுன்னான்னு சொல்லுவாங்க. சோ அதனால இது தவறி புரிஞ்சு கொள்ளவான. ரெண்டாவது மேரேஜ் இஷ்யூ, இந்த marriage Muslim marriage and divorce act வந்துச்சு மிலிந்த முரகொடையில டைம்ல, அதை ரெகுலைஸ் பண்ணணும் ரெண்டாயிரத்தி பதினாலுல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எத்தனை வருடங்கள் ஆச்சு? இதுக்கு பொறுப்பு என்ன வேணாலும் செய்யுங்க, பதுவா செஞ்சாலும் பரவாயில்ல, ஏன் நேர்மையா உண்மையா கதைக்கிறவங்களுக்கு பதுவா படாது, இதே உங்களுக்கு படும். நீங்க தெரிஞ்ச டீன் தெரிஞ்சவங்க தானே, உங்களுக்கு பருப்பு கூட. அதனால ஏன் அது சொல்றேன்னா, இது டிலே ஆகின காரணம் ஏசிஜேயும் Muslim religious and cultural affairs அங்கால இங்க போகணும், அங்க அந்த அந்த ஃபத்வா எடுக்கணும், இது டீட்டெயில் எடுக்கணும், அப்படி இப்படி எல்லாம் சொல்லி நீங்களும் எல்லாம் டிலே பண்ணது போதும். இது சின்ன பிள்ளைகளை கொடுமைப்படுத்துறோம் சொல்லி இவங்க சொல்றாங்க. அப்ப எல்டிடியால சைல்ட் சோல்ஜர்ஸ், எல்டிடியால சைல்ட் சோல்ஜர்ஸ் வந்து அஹ், வச்சது தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? அந்த சீஸ்ஃபயர் டைம்ல இருநூறு சைல்ட் சோல்ஜர் வயசு குறைவான ஆள்கள் மேல A K forty seven T fifty six எல்லாம் கொடுத்து சூசைட்.
இந்த விஷயத்தில் வாரன் இவர் வந்து எல்டிடியால் சிறுவர்களை எடுத்து நாங்கள் வயசு குறைஞ்ச ஆட்களை எடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து A K forty seven T V T six எல்லாம் கொடுத்தேன்னு சொல்லி இவர் சொல்கிறார். அவ்வாறான செயல்பாடு எல்டிடியால் பைவோஸாக எங்களுடைய சிறுவர்களை இணைச்ச வரலாறு இல்லை. ஆனால் சிறுவர்களாகவே தங்களுடைய குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எங்களுடைய இயக்கத்தில் வந்து இணைஞ்சிருந்தார்கள், எமது தேசிய தலைவருடன் இணைஞ்சிருந்தார்கள். அந்த நிலைமையிலே அவங்க அவர்களில் வயது நிலப்பாட்டை கருத்தில் கொண்டு எங்களுக்குன்னு சொல்லி படத்துறை பள்ளி என்று சொல்லி இருந்தது. அவங்களுக்கு அஞ்சாம் ஆண்டு படிச்சுட்டு வந்தாலும் சரி, ரெண்டாம் ஆண்டு படிச்சுட்டு வந்தாலும் சரி, அவர்களை வறுமைக்கோட்டில் வார இளைஞர்களை யுவதிகளை எடுத்து எங்களோட தேசிய தலைவர் பல்கலை படத்துறை பள்ளி என்று சொல்லி உருவாக்கி அவங்களுக்கு ஏஎல் வரும் வரைக்கும் அங்கே கல்வி கற்று அவங்களுக்கு சகல விளையாட்டுத் துறைகள்லேயும் சகல இதையும் தேர்ச்சி பெற்று வெளியில் கராட்டியிலேருந்து சகல ஃபுட்பால், கிரிக்கெட் சகல இதுலேயும் தேர்ச்சி பெற்று வெளியில் வரக்கூடிய ஒரு போராளி பதினெட்டு வயசுக்கு மேலே வந்ததுக்கு பிறகுதான் அவர்களில் விருப்பத்தோடு தான் நாங்கள் இயக்கத்தில் எந்த படையணியில் அவர்கள் சேர விரும்புகிறார்களோ, புலனாய்வுத்துறையா, காவல் என்ன அரசியல் துறையா, இல்லை கடப்புலியான்னு சொல்லி சேர்த்து அவர்களை நாங்கள் யுத்தத்துக்கு கொண்டு வரோம். அதுவும் யுத்தத்துக்கு கொண்டு போனால் கூட எங்களை எங் எங்களை தான் ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் கழிஞ்ச நிலையில் ஒரு போராளி தேர்ச்சி பெற்று அவர் சண்டை செய்யக்கூடிய, அரசாங்கத்தோட எதிர்த்து போராடக்கூடிய, அந்த வார எதிரியோட எதிர்த்து போராடக்கூடிய சக் எல்லாம் அனுபவம் வந்தது புறான் அவர்களை சண்டைக்கே கொண்டு போகிறது எங்களுடைய தேசிய தலைவர் அப்படி தான் எங்களை வளர்த்து விட்டவர் நாங்களும் சிறிய வயசில் வந்த நேரத்தில். ஆனால் இதை பற்றி கதைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. இவருக்கு இன்றைக்கு அர்ஜுனா டாக்டர் ராமநாதன் ஒரு தனிநபருக்கான பதிவு என்று சொல்லி போட்டு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசா வந்து புலிகளை கடிக்கிற அளவுக்கு இருக்கிறார். அப்போ இவர் வந்து சைராஜ் ஜோ ஜோனுஸ்டோ என்ற ஏதோ ஒரு பேர், அவரோட பேரை கூட உச்சரிக்க மனம் வருதில்லை. அவர் கட்டும் இனத்தோஷத்தை கற்கிறார். அதில் அதில் கக்கி எங்கள் மீது புலிகள் தலைவர் செய்தது சரியாண்டு கேட்கறதுக்கும் நான் அடைய கேட்குறேன், நீங்கள் ஒரு படித்த ஒரு அறிவாளி இருக்கிறீங்க ஐயா, ஆனால் நீங்கள் வந்து ஒரு ராமநாதன் அர்ஜுனான்ற ஒரு தனிநபருக்கு வைக்க வேண்டிய உங்களோட குற்றச்சாட்டை வந்து புலிகள் மீதும் தலைவர் மீதும் வைக்கிறீங்க. புலிகள்லையும் சாகலை, புலிகள் அழியலை, புலிகள் வீரச்சாவு அடைஞ்சதை தவிர பன்னிராயிரத்தி அறுநூற்றி சொச்ச பேர் புலத்திலேயும் தாயத்திலையும் இருக்கிறாங்க. இங்கே ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட புலிகள் நாங்கள் இருக்கிறோம். புலிகளுக்கு ஒரு தலைமை இருக்குது, கட்சி, புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி. நாங்கள் உங்களுக்கு நடவடிக்கை எடுத்த ஜெனீவாவில் ஐக்கிய நாடு சபையில் ஹியூமன் ரைட்ஸில் போய் எடுத்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு நீங்கள் இப்படி எங்கள் மீது குற்றச்சாட்டு சொல்கிறத வச்சு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் காலம் பூரா தண்டனை செய்யணும். விளங்கிட்டா? நாங்கள் ஒரு இன விடுதலைக்காக போராடி வந்த புலிகள். விளங்கிட்டா? இன்றைக்கும் புலிகள் நீங்கள் அழிஞ்சிட்டுன்னு மத்தாளம் கொட்டி ஆடக்கூடாது. அதை விட இன்னொரு விஷயம், டாக்டர் அர்ஜுனா ராமநாதனுக்கு நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டை அவரோட வைக்கணும். அது என்ன புலிகள், என்ன அவர் என்ன இயக்கம்? ராமநாதன் அர்ஜுனா எல்டிடியா? எல்டிடியை பற்றி கதைக்காதவன் எவன் ஐயா இருக்கிறாங்க? இந்த நீங்களும் கதைக்கிறீங்க தானே அப்போ அரசியலுக்காக.
எல்டிடியை பற்றி கதைக்கிறவங்கள அரசாங்கம் பதவியை பிடிக்கும் முதல் மஹிந்த ராஜபக்ச காலத்தில் தாங்கள் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவண்டு பதவியை பிடிச்சாங்க. அப்புறம் அதுக்கு கீழே வாராக்கள் அரசியல்வாதிமார் நம்ம ரணில் அவங்க நாட்டில் பிரச்சனையை தீர்ப்போம், முன்னாள் போராளிகளுக்கு தொழில் வாய்ப்பு, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீள் கட்டுமான பணி செய்வோம் அந்த பிரதேசங்களை சொல்லி ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சி அரசாங்கம் வந்து வராங்க. ஆனால் ஒரு ஒரு ம ஒரு மயிரும் பிடுங்க இல்லை. அதுக்கு பிறகு இப்போ அந்த அனுரா கூட ஏதோ ஒரு வழியில் எங்களை தமிழ் மக்கள் கூட ஆதரிச்சாங்க. அரசியல் கைதிகளுக்கு ஒரு விடுதலை வரும், காணா போனாக்களுக்கு ஒரு தீர்வு வரும், மீள எங்கட எங்களுடைய காணிகள் அது இது அபகரிப்பு எல்லாம் நிறுத்தப்படும் என்று சொல்லி அனுரையை கொண்டு வந்தாங்க. எல்லாம் போராட்டத்தை வச்சு தான் கொண்டு வந்தாங்க. கடைசா அவர் வந்துட்டு என்ன செய்து கொண்டு போகிறார், அது ஒரு புறம். இந்தியாவில் கூட எங்களோட விடுதலை புலிகள் போராளிகளை வச்சு யுத்தத்தை தலைவரை வச்சு தான் அரசியல் செய்கிறாங்க. ஒவ்வொருவங்களும் ஆட்சிக்கு வரக்குள்ளேயும் இதை தான் வச்சு செய்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய அரசியல்வாதி மாதிரும் ஒரு சிலர் எல்டிடியை பற்றி தான் வச்சு அரசியல் செய்து தாங்கள் முன்னுக்கு வராங்க மக்களில் வாக்கெடுத்து. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் அடிக்கிற மேளத்துக்கு தாளத்துக்கு மத்தாளத்துக்கெல்லாம் நாங்கள் ஆட்கள் இல்லை. உங்களுக்கு சொல்லி கிடக்கு, தீண்டக்கூடாது, புலிகளை தீண்டக்கூடாது. எங்கிட்ட ஆயுதம் மட்டும் இல்லை, ஆயுதம் இனி நாங்கள் தூக்க போகிறதில்ல. ஆனால் நாங்கள் சீறி பாஞ்சமாக இருந்தோம்டா தாங்க மாட்டீங்க. பால்ராஜ் என்ன சொல்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் நாங்கள் ரெண்டு நாட்டோட யுத்தம் செய்தனால் இந்திய அரசாங்கமே ஈடு கொடுக்கலாம் எங்கள்கிட்ட இருந்து போனவங்க. தொடுற இடமெல்லாம் படி மல்லாத்த காட்டுக்கு தலைவரை பிடிக்கிட்டு வந்த முன்னுக்கு போனாலும் படி, பின்னுக்கு வந்தாலும் படிக்கும், மரத்தை தொட்டாலும் படிக்கும், தண்ணி குடிக்க போனாலும் தண்ணியை குடிக்க குடிக்கிற பள்ளத்தில் படிக்கும். ஆ ஈடு கொடுக்கலாம தான் இந்தியா இராணுவம் ஓடுனது. புலிகளில் தந்திரவாயம் மூளை. அதை இலங்கை அரசாங்கமும் தங்களால் ஈடு கொடுக்கலாம தான் ஒன்பது நாடுகளை சேர்த்து கொண்டு வந்து அடித்தது. இல்லாட்டி புலிகளை ஆறாமே வெள்ளையில். ஆனால் புலிகளை அழிக்கல, ஆயுதம் மட்டும்தான் மௌனிக்கப்பட்டிருக்கு. புலிகள் இன்றைக்கு இருக்குது. என்ன போல ஆயிரம் புலிகள்லாம் இருக்கிறாங்க. ஆயிரம் புலிகள் பல்லாயிரம் லட்சத்துக்கு சமனமா சமனானவன். ஆயுதம் தேவையில்லை, மனபலம் இருக்குது. ஒரு கரும்புலி நாங்கள் ஊடுருவோணுமெண்டா மனபலத்தை வச்சு தான் உள்ளுக்க போகிறோம், ஆயுதத்தோட போகிறல. ஆயுதம் எங்களுக்கு அந்த இடத்துல புல் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னா அந்த இடத்துல ஆயுதத்தை உருவாக்கி வெடிக்கக்கூடியதான் கரும்புலி. அதே இதைத்தான் எங்களோட தலைவர் பழைய என கற்றுத்தந்திருக்கார். தீண்டக்கூடாது உங்களுக்கு சொல்லி கிடக்கு, மீண்டும் தீண்டக்கூடாது. நாங்கள் இனி ஜனநாயக வழியில் தான் செயல்படுறோம். எங்களுக்கு ஆயுத கலாச்சாரம் இனி தேவையில்லை. நடந்து முடிஞ்சதை நான் சுட்டி காட்டுறோம். இப்படி தான் வந்த நாங்கள். அடுத்த கதையை கேளுங்க.
பொம்மர் ஆக்கி தற்கொலை படையை ஆக்கிட்டு கேம் அமைச்ச அது ஒரு கூட்டு. ம் அது ஸ்ரீலங்கன்ஸுக்கெல்லாம் L T T is a terrorist organisation, தீவிரவாதிகள். வெளியாட்டு ஆட்களுக்கு அது வேறையா இருக்கலாம். ஆனா ஸ்ரீலங்கன்ஸுக்கு பொதுவா பிரபாகரன் என்றது ஒரு டெரரிஸ்ட் சொல்லி ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட். ஆமா, ராஜீவ் காந்திக்கு ஆப்பு வச்ச கூட்டமே இவ்வளவு உதவினது நன்றி கெட்டத்தனமா இந்திரா காந்தியோட.
அடே மடையா, எனக்கு திரும்ப மடையாண்டு சொல்லி தந்தது உங்களோட இஸ்லாமிய பார்லமெண்ட் உறுப்பினர் என்ன பேர் அதாவுல்லா தான் ஒரு மின்னல் நிகழ்ச்சியில் மனோ கணேசன் அவர்களுக்கு சுடுதண்ணியால், மனோ கணேசன் அவர்கள் அவருக்கு சுடுதண்ணியால் ஊற்றி இவர் அடைய மடையன் மாதிரி பேசக்கூடாதுன்னு கதைச்சது அதாவுள்ளாட கதை. அது மடையான்றது அந்த வசனத்தை தான் நானும் கதைக்கிறேன். ஒரு மடம் மாதிரி நீங்கள் லூசன் மாதிரி கதைக்கக்கூடாது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு சம்பந்தமான குற்றச்சாட்டை நீங்கள் கொண்டு வந்தால் அதோட நிறுத்தி கொள்ளணும் உங்களோட குற்றச்சாட்டை. நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு என்னென்னா ராஜீவ்காந்தி கொலையை பற்றி எல்டிடி ஆப்பு வச்சாங்க ராஜீவ்காந்தி என்று சொல்லி, நீர் கண்டனியா, நீ சாக்கியா, ஆ விடுதலை புலிகள் ஒத்துக்கொண்டா நாங்கள் அடிச்சேன்னு சொல்லி, ஆ தும்பியல் அது யாரு செய்தேன்னு தெரியா? ஏன் அமெரிக்கா அதுக்கு பின்புலத்தில் அமெரிக்கா இருக்கின்றாங்கள், சீனா இருக்கின்றாங்கள், ஏனைய நாடு இருக்கின்றாங்க ராஜீவ்காந்தி கொலையில். ஆ நீ என்னன்னு சொல்லுவாய் புலிகள் என்று? ஆ இதெல்லாம் கதைக்கிறதுக்கு உமக்கு அரிய அருகதில்லை. நீ அது நீயே சொல்கிறாய். இதில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தனிநபருக்கான ஒரு பதிவு தான் இது. யாருமே மனசு புண்படக்கூடாது, எந்த தமிழ் சகோதரர் மனசும் புண்படக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களில் தேசிய தலைவரையும் போராளிகளையும் மக்களையும் புண்பட வச்சுட்டாய் நீ. ராமநாதன் அர்ஜுனாவோட படுமுட்டாள் நீ. நீர் இங்கே படுமுட்டாள். உனக்கு தான் கதைக்க தெரியும்ன்ற கதைக்கக்கூடாது. புலிகள் இருக்கு உஞ்ச எங்கள்கிட்ட சேட்டை வாயாது. நாங்கள் அரசாங்கத்துக்கே பயப்படாத ஆக்கள், உலக நாட்டுக்கே பயப்படாத புலிகள் நாங்கள். உன்னுடைய வாய் வார்த்தைக்கே பயப்பட மாட்டோம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு சர்வதேச நாடுகள் அங்கீகரிக்கப்பட்டு யூஎன்ல பதியப்பட்டு பன்னிராயிரத்தி சொச்ச போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வந்து இன்றைக்கு ஜனநாயகத்தில் நாங்கள் மௌனங்காது. இதுவரைக்கும் பதினாறு வருஷத்துக்கும் விடுதலை புலிகளால் ஒரு வன்முறை நடக்கலை இந்த நாட்டில். இது வரைக்கும் நாங்கள் ஒழுக்கமாக கட்டுப்பாடாக கண்ணியமாக தான் இருக்கிறோம். அது சர்வதேச நாடும் பார்த்துருக்கா. இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியும் புலிகள் வன்முறையில் இறங்குற ஆட்கள் அல்ல, மக்களில் விடுதலைக்காக போராடினவங்கன்றது தெரியும். உனக்கு மடையன்மாய் நீர் நீர் கதைக்க கூட உனக்கு பைத்தியம். நீ அர்ஜுனாக்கு மேலான பைத்தியக்காரன் நீ ஆ என்று சொல்லிக்கொண்டு ஆ ராஜீவ்காந்தியை பற்றி நீர் கதைக்கிறாய். ராஜீவ்காந்திக்கு ஆப்பு வச்சுண்டு புலி.
சப்போர்ட் எடுத்து மத்த எல்லாம் என்னத்துக்கு தன்னுடைய இனத்தை அழிச்சவங்க தானே மத்தவங்கள.
ஆ ஆ ஆ
ம் இது இன்னொரு இன்டர்வியூல சொல்லியிருந்தா அது
அடே தன்னுடைய இனத்தை அழிச்சண்டா தன்னுடைய இனத்தை அழிக்கிறதுக்காடா நாங்கள் போராடினது? ஆறா தன்னுடைய இனத்தை அழிச்சது? என்ன மடம் மாதிரி கேட்கிறாய்? ஆ யோசிக்காம கேட்குறேன். ராஜீவ்காந்தி என்றவன் அமைதி காக்கும் படை என்று சொல்லி இங்கே கொண்டது எத்தனாயிரம் மக்கள் அழிச்சது, அது உனக்கு தெரியுமா? இலங்கை அரசாங்கம் கற்பழிக்க கற்பழிப்புன்ற ஒரு விடயத்தை, பெண்களை பிடிச்சி கற்பழிக்கிற விடயத்தை காட்டினதே இந்திய அரசாங்கம், அது தெரியுமா? எண்பத்தஞ்சு எண்பத்தாறுலலாம் இலங்கை அரசாங்கம் கற்பழித்து கொலை செய்கிற குறைவு. அது இப்போ தொண்ணூறுகளில் வந்து இஸ்லாமிய ஊர்காவல் படையும் எஸ்டிஎஃப்பும் சேர்ந்து தான் ஊர்காவல் படை தான் கற்பழிச்ச எங்கட மதுரமுன கொலையை உட்பட அங்கால என்ன இடம் நிறைய விஷயங்களை கொக்கட்டிச்சோலை அப்படியே நிறைய இடங்களை சொல்லி கொண்டு போகலாம். ஆ அது அதுவும் சிங்கள அரசாங்கம் கற்பழிக்கலை, இராணுவ எஸ்டிஎஃப் முஸ்லீம் ஜிஹாத் என்று சொல்லி உருவாள் படை தான் கற்பழித்து கொண்டது. ஆனால் எங்கட விடுதலை புலிகள் போராளிகளில் இதுவரைக்கும் ஒரு சிங்களவனையோ சிங்கள சகோதரியோ முஸ்லீம் சகோதரியோ தமிழ் சகோதரியோ கற்பழித்து கொண்ட வரலாறு இல்லை. ஏன்னா நாங்கள் மக்களுக்காக இன்றைக்கி அரசாங்கத்தை விட கண்ணியமாக இருந்து போராடின நாங்கள். ராஜீவ்காந்தி என்ற அமைதி காக்கும் படை வந்து என்ன செய்தது? எத்தனாயிரம் மக்கள் அழிச்சது. நீர் என்ன ராஜீவ்காந்தி காப்பு வச்ச கதைக்கிறேன், இந்திரா காந்தி இயக்கத்தை உருவாக்குன, ஓ இந்திரா காந்தி இயக்கத்தை உருவாக்குன, நாங்கள் தான் புலிகள் தான் அவருக்கு ஆப்பு வச்சேன்ட்டு நீ என்னன்னு சொல்லுவாய்? அப்போ நீ சாட்சியமாக வரலாமே. அப்போ உமக்கு சொல்லி போட்டா புலிகள் போய் ஆ
ஐஸ் அடிக்கிற ஜாமித்துள்ளுமா அந்த மத்த ஐஸ் இல்ல இந்த.
ஆ அப்போ உமக்கு சொல்லி போட்டா புலிகள் ராஜீவ்காந்திக்கு அடித்தது என்று சொல்லிக்கொண்டு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இவ்வாறான நபர்களால் மீண்டும் எங்களை தீண்டக்கூடாது புலிகளை உங்களுக்கு சொல்லிக்களை. இவ்வாறான நபர்கள் வந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு அடிக்கிறா சம்பந்தப்பட்ட நபருக்கு மட்டும் குற்றச்சாட்டை வச்சு கதை கொண்டு இந்த எத்தனை இளைஞர் சுவதி யுவதிகளை நாங்கள் பார்க்குறோம். இஸ்லாமிய இளைஞர் யுவதிகள்லாம் தமிழ் மக்களுக்குள்ளே சிறுபான்மையினத்துக்குள்ளே எங்களுக்குள்ளே கருத்து முரண்பாடு வந்துடக்கூடாது கதைச்சவங்களுக்கு மட்டும் கருத்து கருத்தை முன் வச்சு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு புலிகளில் வந்து மக்கள்லேயும் வந்துட்டே இருப்பார். சிறுவர்களை கொண்டு வந்த ராஜீவ்காந்தியை கொலை செய்த பிரபாகரன் சின்ன பிள்ளைகளை வச்சு பயிற்சி கொடுத்த சண்டை பிடிச்ச இதெல்லாம் சம்பந்தம் இல்லாத இந்த ஒரு என்ன சொல்கிற ஒரு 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 சைக்கோ உண்மையை விளங்காத அர்ஜுனாட விடயத்துக்காக போராட்டத்தை கொண்டு வந்து முடிக்கிறார். எங்கட எங்கட போராட்டத்தை இன்றைக்கு புலி நான் இருக்கிறேன், ஆ முழு புலியாக இருக்கிறோம் நாங்கள். போ பொல்நாயத்தூரில் இருந்த நாங்கள் உங்களையும் தெரியும், உங்களோட வரலாறும் தெரியும், எல்லாம் தெரியும். நாங்கள் ஆ நாங்கள் எல்லாம் கற்று வந்த நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். இன்றைக்கு ஜனநாயகத்தில் நாங்களும் எங்களை மக்கள் அங்கீகாரத்தோட ஏதோ இருந்து கதைச்சு கொண்டு போகிறோம். சர்வதேசம் பார்த்து கொண்டு இருக்குது. எங்களில் கை வைக்க இயலாது, அரசாங்கம் கை வைக்கலாம், அரசியல்வாதி கல்வி கை வைக்கலாம், ஒருவரும் கை வைக்கல. ஏன்னா யூஎன்ல பதியப்பட்டு நிற்கின்ற நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி பன்னிராயிரத்தி அறுநூற்றி சொச்ச பேரில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட புலிகள் நாங்கள் அவ்வளவு பேரும் இன்றைக்கு ஐக்கிய நாட்டு சபையால் பதியப்பட்டு நிற்கிறோம். எங்களில் கை வைக்கல, எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நாங்கள் இதையும் கதைக்கலாம். இந்த நாட்டில் நடக்கிற வன்முறை அநீ அநீதிகள் எங்களை மக்களுக்காக திணிக்கப்படுற குரோதங்களை பற்றி நாங்கள் சுட்டி காட்டி கதைக்கலாம். ஆனால் ஆயுதம் மட்டும் தூக்க மாட்டோம். இனி ஆயுதம் மட்டும் தூக்க மாட்டோம். திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா விளங்க வேண்டியதான். உங்களை போல கல்சரைகளுக்கெல்லாம் நாங்கள் ஆயுதம் தூக்க வேண்டிய தேவையில்லை. வார்த்தை வா வசனமே போதும். புலி கதைச்சாலே எலியை விட மோசமாக ஓடி ஒழிச்சிருவீங்க, அது தெரியும். புலியை தீண்டக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு உங்களோட குற்றச்சாட்டை வைக்கணும்னா வைக்கவும். மீண்டும் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இவ்வாறான நபர் இந்தவர் என்ன sharazyoonus என்ற நபருக்கு வந்து உங்களோட எங்களுடைய புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியூடாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் வாபஸ் பெறணும். விடுதலை புலிகள் சம்பந்தமான கதைச்ச கதை முழுக்க வாபஸ் பெற்று அர்ஜுனாவுக்கு சம்பந்தமான கதையை மட்டும் வைக்கணும். மீண்டும் விடுதலை புலிகள் சம்பந்தமாக எங்களை தமிழ் மக்களில் போ இன போராட்டத்தை சம்பந்தமாக கொச்சப்படுத்தும் முகமாக கேலி செய்யும் முகமாக இவர் கதைப்பாராக இருந்தார்னா இந்த விளைவை ஏனைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் அனுபவிப்பீங்கன்றது நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். பிறகு நாங்களும் கதைக்க துவங்கினோம்னா எல்லாரும் கதைப்பாங்க, புலத்துலேயும் கதைப்பாங்க, தாயத்துலேயும் கதைப்பாங்க. இன்றைக்கு புலி என்ற ஒரு இம்ராசா இனவாதத்தை கதைக்க வழிகிட்டோம்டா நீங்களும் இதான் வரும். பிறகு கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு சிறு சிறுபான்மை எங்களுக்குள்ளேயே இருக்கிற ஒரு கொஞ்சம் ஆளையால் அடிபட்டு சாகிற கட்டம் தான் வரும். அதை விட முதல் எங்களோட உரிமையை எங்களோட சுதந்திரத்தை த சிறுபான்மையினம் நாங்களும் இங்கே இலங்கை பிரஜா உரிமை பெற்ற நாங்கள் நாங்களும் சுயமாக வாழணும் இந்த நாட்டில் என்றதை எங்களுக்குள்ள ஒரு ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வந்து எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து நாங்கள் கடந்த காலங்கள் இருந்தது போல் இல்லாமல் இனிமேலாவது வார இனிய வார அடுத்த ஜெனரேஷன் அடுத்த சங்கதிகளுக்கு நல்ல வழியை காட்டி ஒரு ஒற்றுமையை காட்டி நாங்கள் கொண்டு போகணுன்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்ற அவரவர் கதைக்கிற விஷயத்தில் அரசியல் ரீதியாக சில விஷயத்தில் கருத்து முரண்பாடுகள் வந்தால் அது அவரவருக்கே நீங்கள் முன் வச்சு அந்த பிரச்சனையை அவரவரோட தீர்த்துடணும். ஒட்டுமொத்த போராட்டத்தையும் எங்களையும் கொச்சப்படுத்தக்கூடாது புலிகளையும் என்று நான் சொல்லிக்கொண்டு, புலிகளை கொச்சப்படுத்தினா மக்கள் யார்? புலி யார்? மக்கள் தானேடா புலி. தமிழ் மக்கள் தான் புலி, புலி தான் மக்கள். ஆ புலி வேறாக்கள் இல்லை, தமிழ் தாய் பெற்ற புலிகள் தான் எல்லாம் புலிகள். ஆ அப்போ இன்றைக்கு நீங்கள் புலிகளை தலைவரை சொல்லக்குள்ள வந்து எல்லாருக்கும் கடுப்பு ஏறிடும் வடிவா என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இந்த இவ்வாறான கதையை பாவாஸ்பரவனும் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியோட இந்த இந்த நபருக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறான நபர்களை முதல் இஸ்லாமிய சமூகத்திலிருந்து விரட்டி அடியுங்க. முதல் இனவாதங்களை மீண்டும் கொண்டு வர வேண்டாம். நாங்கள் கொண்டு வந்தோம்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க என்று சொல்லிக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.